Stalin வர போறாரு, விடியல் தர போறாரு, அவரால் மட்டும்தான் தமிழகத்தையும் தமிழர்களையும் வளர்ச்சி பாதையில கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயங்களை நம்பி அத்தனை பேர் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. விடியல் வரும்னு நம்பி திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா திமுகவுக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா என்ன ஆச்சு? என்ன மாதிரியான ஆட்சி இந்த திமுக கொடுத்தாங்க? அவங்க என்ன விடியலா கொடுத்தாங்க? இல்ல, மெழுகுவர்த்தி வெளிச்சம் கூட இப்ப இல்ல. அந்த அளவு இருண்ட ஆட்சியை தான் Stalin தலைமையிலான இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தருது. அது எப்படிங்க அறுபது வருஷமா ஒரு கட்சி தமிழக மக்களை ஏமாத்திட்டே இருக்க முடியும்? மறுபடியும் மறுபடியும் எப்படிங்க ஏமாத்திட்டே இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் எனக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்தில இருந்து டே ஒன்ல இருந்து இந்த திமுக மற்ற திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் தமிழக மக்களிடத்துல போட்ட விதை அப்படி, அவங்களுடைய ஃபவுண்டேஷன் அப்படி. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல நல்லா படிச்ச பல பேரும் பாத்தீங்கன்னா தற்குறியா தான் இருக்காங்க. படிச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? நாலஞ்சு டிகிரி வாங்கியிருந்தா என்ன பிரயோஜனம்? காமன் சென்ஸ் இல்லையே, கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் அப்படின்றது இல்லவே இல்லையே. ஒரு மனுஷன் ஒரு முறை ஏமாறலாம், ரெண்டு முறை ஏமாறலாம், இல்லைன்னா நாலஞ்சு முறை கூட ஏமாறலாம். ஆனா அறுபது வருஷமா அறுபது வருஷமா எவனாச்சும் ஏமாந்துகிட்டே இருப்பானா? ஆனா தமிழகத்துல அப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்க. தொடர்ந்து ஏமாந்துகிட்டே இருக்கக்கூடிய மக்கள் தமிழகத்துல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் தான் அவங்களாம் தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு, திமுக ஆட்சி கட்டில உட்கார்ந்ததுக்கு ஒரு செட் ஆஃப் குரூப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள். எல்லா காலத்திலுமே இந்த அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு தான் முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுப்பாங்க, பிரச்சாரத்துல கூட ஈடுபடுவாங்க. அதே மாதிரி திமுகவும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த அரசு ஊழியர்களுக்குன்னு ஏகப்பட்ட சலுகைகளை வேற கொடுப்பாங்க. அவங்களுக்காகவே ஏகப்பட்ட ஸ்பெஷலான திட்டங்களை கொண்டு வருவாங்க. கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்கும், கருணாநிதி அவர்கள் திமுக தலைவராக தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இந்த எல்லா விஷயத்தையுமே பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா எப்போ Stalin அவர்களுடைய கையில கட்சியும் ஆட்சியும் வந்ததோ அப்போத்துல இருந்து திமுகவுடைய கோர் ஓட்டுகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அடிபட ஆரம்பிச்சது. அதுல முக்கியமா பலத்த சேதாரம் ஆனது யாருக்குன்னா அரசு ஊழியர்களுக்கு தான். எப்பவுமே அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு தான் முட்டு தருவாங்க. அப்பேற்பட்ட அரசு ஊழியர்களையே முதலமைச்சர் Stalin அவர்கள் பெருசா கண்டுக்கிறதே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த தமிழக அரசு ஊழியர்கள் ஏகப்பட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு கிட்ட முன்னெடுத்து வச்சிருந்தாங்க, திமுக அரசு கிட்ட முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. பட் அதை எதுவுமே நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் காது கொடுத்து கேட்கவே இல்லை. தமிழகம் முழுக்க கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா Stalin அதை கண்டுக்கவே இல்லை, சுத்தமா கண்டுக்கவே இல்லை. எப்படி பல கோரிக்கைகளை அரசு ஊழியர்கள் திமுக கிட்ட எடுத்து வச்சாங்களோ, திமுக அரசு கிட்ட எடுத்து வச்சிருந்தாங்களோ, அதே மாதிரி திமுகவும் தேர்தல் காலகட்டங்கள்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது அவங்களுக்காகவே சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவே இல்லை. இந்த அரசு ஊழியர்கள் கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றலானாலும் பரவாயில்ல, இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் அதையே இவங்க நிறைவேற்றல. தேர்தல் காலகட்டங்கள்ல அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது Stalin அவர்கள் இந்த அரசு ஊழியர்களை தனிப்பட்ட முறையில சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனேயே நீங்க சொல்லிருக்கக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றி தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. கையில அடிச்சு சத்தியம் பண்ணியிருந்தாரு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை எதையுமே Stalin நிறைவேற்றவே இல்லை. ஆட்சி கட்டுல ஏறின உடனேயே அந்த அரசு ஊழியர்களை பார்த்து யாரா நீங்களா, யாரா பைத்தியக்காரங்களா நீங்களா அப்படின்ற மாதிரி மட்டும்தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் கேட்கல. மத்தபடி எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமாவே இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாவே இந்த கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய துறைகள் இருக்கும் இல்லையா, டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த எல்லா துறைகளிலுமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து இந்த அரசு ஊழியர்கள் போராட்ட குணத்தோடவே இருக்காங்க. இந்த அரசு ஊழியர்கள் சரியா அவங்களுடைய வேலைகளை பார்க்காம அவங்களுடைய பணிகள்ல போக்கஸ்டா இல்லாம ஸ்ட்ரெஸ்டான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? Stalin தான். நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் தான். அவரு தான் இவங்க எல்லாருமே நம்ப வச்சு குழி தோண்டி புதைச்சிட்டாரு. சரி, அரசு ஊழியர்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, அவங்க சொல்லக்கூடிய குறைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த தேர்தல்ல நாங்க மட்டும் வின் பண்ணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஊழியர்களின் பங்களிப்பு இல்லாம கடைசியா அவங்க எவ்வளவு சேலரி வாங்கியிருக்காங்களோ அதுல ஐம்பது சதவீதத்தை பென்ஷனா நாங்க தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. லைஃப் லாங் பென்ஷனா தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை எதுவுமே இந்த திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. இத்தனைக்கும் இவங்க தான் ப்ராமிஸே பண்ணது, பட் அந்த ப்ராமிஸை இவங்க நிறைவேற்றவே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு. ஓகேங்களா, நாலரை வருஷம் ஆச்சு. இப்ப வரைக்கும் இந்த அரசு ஊழியர்கள் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றவே இல்லை. அது மட்டும் தானான்னு பாத்தீங்கன்னா இவங்க கொடுத்த வாக்குறுதிகள், இந்த அரசு ஊழியர்களுக்காக ஸ்பெஷலா வாக்குறுதிகள் கொடுத்தாங்க இல்லையா, அதையும் இந்த திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த அரசு ஊழியர்கள் சிபிஎஸ் அதை திரும்ப பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சிபிஎஸ்னா என்னன்னா வேற ஒண்ணும் கிடையாது, இந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், இதை தான் சிபிஎஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அரசு ஊழியர்களுடைய சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ மாசம் மாசம் பிடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை பென்ஷனா தருவாங்க. அவங்க எவ்வளவு காசை பிடிச்சு வச்சிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் பென்ஷனா கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஒருத்தர் அரசு ஊழியரா இருக்காரு, அவர் ரிட்டையர் ஆகுற வரைக்கும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அரசாங்கம் அவருடைய சம்பளத்துல பிடிச்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு லட்சத்தை தான் இவங்க பென்ஷனா கொடுப்பாங்க.
அந்த ரெண்டு லட்சம் இருக்கிற வரைக்கும் பென்ஷனா கொடுப்பாங்க. ரெண்டு லட்சம் காலி ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அதோட அவங்களுடைய பென்ஷன் ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு பென்ஷன் அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஒரு ஸ்கீமை திரும்ப பெறணும் அப்படின்றதுக்காக தமிழகம் முழுக்க ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்திருக்கு. பட் அதை எதுவுமே நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் கண்டுக்கவே இல்லை. இதுவரை பார்த்ததை விட ரெண்டு மோசமான பாயிண்ட்களை சொல்றேன், அதை கொஞ்சம் கேளுங்க. அரசு ஊழியர்களுக்கு பெண்டிங்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பணத்தை கூட இப்ப வரைக்கும் இந்த திமுக அரசு கொடுக்கவே இல்லை. கோவிட் காலகட்டங்கள்ல நிதி நெருக்கடி அப்படின்றது தமிழகத்துல மட்டும் கிடையாது, நாடு முழுக்க இருந்தது. அந்த காலகட்டத்துல அந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தோட விடுமுறைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நிறுத்துனாங்க. சரி, சிச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, அதனால கவர்மெண்ட் இது மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க, நாமளும் இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த நேரத்துல அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. இந்த சிச்சுவேஷன் நார்மலா ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் பழைய மாதிரி நமக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்கும், கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. பட் அந்த சிச்சுவேஷன்லாம் மாறினாலும் அவங்களுக்கு வர வேண்டிய காசு, அவங்களுக்கு தர வேண்டிய காசுகளை இந்த திமுக அரசு கொடுக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் சம்பளத்தோட விடுமுறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எதையுமே இந்த அரசு ஊழியர்களுக்கு இவங்க தரவே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு மட்டும் கிடையாது, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். அதாவது உங்களுக்கு வருஷத்துக்குன்னு இவ்வளவு லீவ் இருக்கும், அந்த லீவுக்கான சம்பளமும் உங்களுக்கு இருக்கும். நீங்க சம்பளத்தோட அந்த லீவை எடுத்துக்கலாம். ஒண்ணு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நான் அடுத்த முறை அந்த லீவை யூஸ் பண்ணிக்கிறேன், அந்த லீவை நான் அடுத்த முறை எக்ஸ்ட்ராவா யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த லீவை மாத்தி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த லீவுக்கான காசு இருக்கும் இல்லையா, அந்த சம்பளம் இருக்கும் இல்லையா, அதை நீங்க கேஷா வாங்கிக்கலாம். இத மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இதைத்தான் நம்முடைய திமுக அரசு அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க, இதை அப்படியே நிறுத்திட்டாங்க. இந்த விவகாரம் குறித்து இந்த அரசு ஊழியர்கள் அவ்வளவு கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. பட் நம்முடைய Stalin அவர்கள் கண்டுக்கவே இல்லை. ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்திருக்கு, ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இதை எதையுமே Stalin கண்டுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வருஷம் ஜாக்டோ ஜியோ இருக்கு இல்லையா, இவங்க தமிழகம் முழுக்க பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசு அதை செவி கொடுத்து கேட்கவே இல்லை. அதற்கு மாறாக இந்த திமுக அரசு என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி போராட்டம் பண்றதுக்கு கிளம்பி வருவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அவங்கள ஹோம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ட்ரெயின்ல வராங்கன்னா ட்ரெயின்லயே அவங்கள போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பஸ்ல வராங்கன்னா பஸ்லயே அப்படி அவங்கள வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு குடிமகன் தனக்கு கிடைக்க வேண்டிய நீதியை கிடைக்கணும், எங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக வீதியில இறங்கி போராட்டம் பண்றான். அந்த போராட்டத்துக்கான அனுமதி கூட இந்த திமுக அரசு கொடுக்கவே இல்லை. ஆனா இவங்க தான் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஊறப்பட்ட போராட்டம் பண்ணாங்க. எப்ப பார்த்தாலும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டமே இருந்துட்டு இருந்தது. பட் அவங்களே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாருங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, அந்த போராட்டத்துக்கான அனுமதியும் கொடுக்கறது இல்ல, அதற்கு மாறாக போராட்டம் பண்ண வரவங்களை கைது வேற பண்றாங்க. அடுத்ததாக இந்த அரசு ஊழியர்கள் சந்திக்கக்கூடிய இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, அவுட் சோர்சிங் பண்றது. இங்க தமிழக அரசே அவுட் சோர்சிங் பண்றாங்க.
கான்ட்ராக்ட் மூலியமா வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க நிறுத்தணும், தடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் முன்னெடுத்து வச்சாலும் அதை இந்த திராவிட மாடல் அரசு கண்டுக்கவே இல்லை. அதற்கு எதிராக இங்க நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க. பட் என்னதான் போராட்டம் பண்ணாலும் அந்த ஒரு நிலைமையானது மாறவே இல்லை. இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சில குரூப் டி அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்கும். குரூப் டி என்ன விதமான வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வேலைகள் செய்யறதுக்கு கூட பாத்தீங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அவுட் சோர்சிங் மூலியமா ஆட்களை எடுக்கிறாங்க. இதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த திமுக அரசு அவங்க பண்றதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா கூட சென்னையில பத்து நாட்களுக்கும் மேலாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க இல்லையா, மழையில நனைஞ்சும் கூட போராட்டங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த போராட்டத்திற்கான காரணம் இதுதான். தயவு செய்து அவுட் சோர்சிங் பண்ணாதீங்க, எங்களுடைய பணிகளை நீங்க நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் தான் இவங்க எல்லாருமே முன்னெடுத்து வச்சாங்க. பட் அதை எதுவுமே இந்த அரசு கேட்கவே இல்லை. அப்புறமா இந்த அரசு நிர்வாகம்ல, அதாவது இந்த கவர்மெண்ட் பாடியில பாத்தீங்கன்னா கருணை நியமன ஒதுக்கீடு அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்கு. குவாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குவாட்டானுடைய ரிசர்வேஷனை கம்மி பண்ணிருக்காங்க. அதாவது அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவர்கள் வேலை நேரத்துல இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய வேலையை அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருவருக்கு தருவாங்க இல்லையா, அதுதான் இது. ஃபர்ஸ்ட்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இதற்கான கால் இடங்கள் இருந்தது. பட் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இத அஞ்சு சதவீதமா மாத்திட்டாங்க. இருபத்தைந்து சதவீதம் எங்க இருக்கு, ஐந்து சதவீதம் எங்க இருக்கு? இதனால அந்த அரசு ஊழியர்கள், இறந்து போன அரசு ஊழியர்களுடைய குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நிதி நெருக்கடியில பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த அங்கன்வாடிகள்ல வேலை பார்க்கறவங்க, மதிய உணவு பணியாளர்கள், இவங்களாம் கூட நிறைய கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. அதை கூட பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. வேலை வாய்ப்புகளை ஒழுங்குபடுத்துங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் அதை இவங்க செய்யவே இல்லை. அதே மாதிரி சம்பள உயர்வு கேட்டிருந்தாங்க. ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய், அப்புறம் அவங்களுக்கு அசிஸ்டண்டா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரியான சம்பள உயர்வு கேட்டிருந்தாங்க. பட் அதை கூட இவங்க நிறைவேற்றல. தொடர்ந்து இந்த தமிழக அரசு ஊழியர்களை திமுக அரசு வஞ்சிக்குது. அதனாலதான் இவங்க அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் இந்த அரசு ஊழியர்கள் இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருந்தாலும், அவங்களுடைய கோரிக்கைகளை போராட்டம் பண்ணியும் காமிச்சிருந்தாலும் நம்ம ஸ்டாலின் அவர்கள் அதை எதையுமே காது கொடுத்து கேட்கவே இல்லை, கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. ஓகே, இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு டிபார்ட்மெண்ட்டுகளை சொல்றேன். அங்க வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி திமுக அரசன் மூலியமா கஷ்டப்படுறாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்றேன். தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. வருவாய் கிராம ஊழியர்கள், அவங்களுக்கான சம்பளங்கள் நிலையா இல்லவே இல்லை. அவங்க எக்ஸ்ட்ராவா வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான சம்பளத்தை கூட கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி இந்த கருணை பணி நியமனம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே பயங்கரமா நிறுத்தி வச்சிருக்காங்க, தடுத்து வச்சிருக்காங்க. அடுத்து சமக்ரா சிக்ஷா ஊழியர்கள்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான சம்பளம் பாத்தீங்கன்னா சரியான நேரத்துல அவங்க கைக்கு கிடைக்கிறதே கிடையாது, ரொம்ப லேட்டா தான் கொடுக்குறாங்க. தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிற்கும் மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை நடந்துட்டே இருக்கிறதுனால, பயங்கரமா முட்டிக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைகளுக்கு நடுவுல சிக்கி தவிக்கிறது யாருன்னா இவங்க தான். இந்த சமக்ரா சிக்ஷா ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தான். ஏன்னா இவங்களுக்கு வர வேண்டிய சம்பளம் சரியான நேரத்துல வரதே கிடையாது. மத்திய அரசு கொடுத்தாலும் இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அவங்களுக்கான சம்பளத்தை சரியான நேரத்துல கொடுக்கறதே கிடையாது. அடுத்ததாக கால்நடை பராமரிப்பு ஊழியர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அங்க ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு பேர் தற்காலிக பணியாளர்களா இருக்காங்க. அவங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் அவங்களுடைய சம்பளத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்களுக்கான சம்பளமானது போய் சேரவே இல்லை. ஒரு பக்கம் அவங்க பணி நிரந்தரம் கேக்குறாங்க, அதையும் கொடுக்கல. சரி வேலை பார்த்ததுக்கு சம்பளம் தாங்கன்னு கேட்டா அதையும் இன்னும் கொடுக்கல. அடுத்ததாக இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க படுறாங்க பாருங்க கஷ்டம். ஊர் உலகத்துல வேற யாரும் அப்படிப்பட்ட கஷ்டத்தை படவே மாட்டாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற வேறுபாடானது தமிழகத்துல நிறையவே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த வேறுபாடானது இருக்கு. பட் இப்ப வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த இந்த திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. இவர் காலேஜ் போகும்போது ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் சொல்றாரு இல்லையா, இங்க மூட நம்பிக்கைகளுக்கு இடம் அளிக்க முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இங்க வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுங்க, அவங்களுடைய பணியை நீங்க நிரந்தரமாக்குங்க. அதெல்லாம் பண்றது இல்ல, அதை பத்தி எல்லாம் வாய் திறந்து பேசுறதே கிடையாது. ஆனா எங்கேயாச்சும் ஸ்டேஜ் யாருன்னா போதும் ஹிந்து மதத்திற்கு எதிராக பேச வேண்டியது, இங்களுடைய தர்மத்திற்கு எதிராக பேச வேண்டியது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேச வேண்டியது. சரி பேசுறீங்க, பேசிட்டு போங்க, அதுதான் எல்லா இடத்துலயுமே பேசுவீங்க. இது மாதிரி ஸ்கூல் காலேஜ் போகும்போது கூடவா பேசுவீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூல் காலேஜஸ்ல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஒழுங்கா சம்பளம் தரீங்களா? எத்தனை யூனிவர்சிட்டிஸ்ல அங்க வேலை பார்க்கக்கூடிய ப்ரொஃபசர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுக்கல? அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னும் நீங்க ஏகப்பட்ட பெண்டிங் வச்சிருக்கீங்க. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நிறைவேத்துங்க, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பண்ணி முடிங்க. அதை பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது, அதை பத்தி எல்லாம் வாயை திறக்கிறதே கிடையாது. ஆனா மேடை ஏறினா ஹிந்து மதத்தை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேச வேண்டியது, இழிவுபடுத்தி பேச வேண்டியது. இதுல இதை விட ஒஸ்டான விஷயம் என்னன்னா, திமுக செய்யறதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட் செக்டார்லயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல காலி பணியிடங்கள் அப்படியே இருக்கு. இன்னமும் அதற்கான ஆட்களை இவங்க எடுக்கவே இல்லை. இதனால என்ன ஆகுதுன்னா, பத்து பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒருத்தர் பாக்குறாரு. அந்த ஒருத்தர் அவ்வளவு வேலைகளை பாக்குறதுனால ஏகப்பட்ட அழுத்தங்கள், பிரஷர்கள் அவங்களுக்கு வருது. அதனால அவங்களுக்கு தவறான தாட்ஸ் கூட வருது. இதனாலதான் உயர் அதிகாரிகளுக்கும் அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துட்டே இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க எத்தனை காவல் அதிகாரிகள் அவங்கள அவங்களே சுட்டுக்கிட்டு இறந்து போனாங்க அப்படின்றத நீங்களே செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அண்ட் ஆல்சோ தீபாவளி, பொங்கல் மாதிரியான போனஸ் எல்லாம் வரும் இல்லையா, அந்த நேரத்துல வெறும் மூவாயிரம் வெறும் மூவாயிரத்தோட தான் இவங்க கொடுக்குறாங்களே ஒழிய பெருசா வேற எதுவும் பண்றதே கிடையாது. இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால யாருக்கு என்ன ஆக போகுது? இந்த மூவாயிரம் ரூபாவால அவங்க அவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் அனுபவிச்சிருக்காங்களே, அது எல்லாமே மாறிடுமா? சொல்லுங்க, மாறிடுமா? பத்து பேர் பார்க்க வேண்டிய ஒரு வேலையை ஒத்தாளு பார்த்துட்டு இருக்காரு, அத்தனை நாட்களாக, அத்தனை மாசங்களா, அத்தனை வருஷங்களாக பார்த்துட்டு இருக்காரு. ஆனா நீங்க பண்டிகை காலங்கள்ல கொடுக்கக்கூடிய போனஸ்ல வெறும் மூவாயிரம் மட்டும் தான் இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுக்குறீங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பத்துமா? சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பத்துமா? இங்க தமிழக ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே திமுகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. திமுக நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி திமுகவுக்கு மட்டும்தான் முட்டுக்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஊடகங்கள் இங்க நடக்கக்கூடிய போராட்டங்கள், முக்கியமா அரசு ஊழியர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் குறித்தான செய்திகள் பெருசா இங்க வரதே கிடையாது. போராட்டங்கள் அவங்க நடத்தினாலும் அது குறித்தான செய்திகளை எங்களுடைய ஊடகங்கள் போடுறதே கிடையாது. ஜாக்டோ ஜியோ இருக்கு இல்லையா, அவங்க பல நாட்களாக போராட்டம் பண்றாங்க, அதை பத்தின செய்திகள் இல்ல, டிபேட்கள் இல்ல. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அவங்களும் அவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து போராட்டம் பண்றாங்க, அது குறித்தான செய்திகளும் இங்க இல்ல. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அவங்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் பண்ணியிருக்காங்க. பட் அதை பற்றியும் இங்க பெருசா யாரும் பேசுறதே இல்ல. அதே மாதிரி நான் மீல் ஒர்க்கர்ஸ் அசோசியேஷன் இருக்கு, அது குறித்தான செய்திகளும் இங்க இல்ல. தமிழ்நாடு ரெவென்யூ அபிஷியல் அசோசியேஷன்ஸ் இருக்கு, அவங்க நடத்தக்கூடிய போராட்டங்கள் பற்றியும் எந்த ஒரு தெளிவும் இங்க இல்ல. தமிழ்நாடு செக்ரட்டரியேட் அசோசியேஷன் இருக்கு, அவங்க செய்யக்கூடிய போராட்டங்களும் இங்க பெருசா வெளியில வரதே கிடையாது. அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் ஹெல்பர்ஸ் அசோசியேஷன் இவங்க பண்ணக்கூடிய போராட்டங்கள் குறித்தும் இங்க யாரும் பெருசா பேசுறதே இல்ல. இத மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட பேரு தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமாகவே போராட்டம், நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்க ஊடகமும் அவங்களுக்கு பெருசா சப்போர்ட் பண்றது இல்ல. இவங்க எல்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்பேற்பட்ட திமுகவும் இவங்களுக்கு ஆதரவாக ஒண்ணும் பண்றதே இல்ல. சோ இவ்வளவு விஷயங்கள் நாம இப்ப பார்த்தோம் இல்லையா. இப்போ திமுகவிற்கு எதிராக திமுக அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கவே கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளவு அரசியல் பண்ணலாம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க? தங்களுக்கு தாங்களே தங்களுடைய கூட்டணிகளுக்காகவே, கூட்டணி கட்சிகளுக்காகவே குழி தோண்டிக்கிறாங்க. அதுல அவங்களே விழுந்து அவங்கள அவங்களே சமாதி பண்ணிக்க போறாங்க. அத மாதிரியான காரியங்கள் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பண்ணிட்டு வருது. மத்தபடி திமுகவிற்கு எதிராக எந்த ஒரு ஸ்டெப்பும் அவங்க எடுக்கல, எந்த ஒரு அரசியலும் அவங்க பண்ணவே இல்லை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.